குடிப்பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அரசியல் பேசக்கூடாதாம். ஒய் ஒய் ஒய், ஏன் நாமளே ஒரு கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது? நம்ம கட்சியின் பெயர் மபிமுக, அதாவது மதுப்பிரியர்கள் முன்னேற்ற கழகம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்பவும் எளிதா போச்சு. ஸோ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு சிஎம் ஆகி மூணாவது நாள் ஒரு கட்டிங்க ஸ்ட்ராங்கா போட்டுட்டு நமக்கு ஓட்டு போட்ட மக்கள் தலையில உச்சா போயிடலாம். இந்த நினப்பு தான் இன்றைய காலகட்டத்தின் அரசியல். இந்த பதிவு யாரையும் தனிப்பட்ட முறையில புண்படுத்துவதற்காக அல்ல, மாறாக எம் மதுப்பிரியர்களுக்கு கண்டிப்பா யதார்த்த அரசியலை பற்றி ஒரு அறிவு வேண்டும் என்பதற்காக. திரையுலக பிரபலமா இருந்தா கூட்டம் கூடும், அதனால கட்சி ஆரம்பிக்கலாம், ஸோ ஓட்டு விழும், உடனே நம்ம சிஎம் ஆயிடலாம். ஆனா மண்டையில மசாலா வேண்டாம். 15 வருஷம் ஆச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு, நாம் தமிழர் கட்சி. 2009ல தமிழின படுகொலைக்கு அப்புறம் அதை முன்னிலைப்படுத்தியும் தமிழ் சமுதாயத்தை முன்னிலைப்படுத்தியும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. தீ பறக்க பேச்சு, அத்தனை பேச்சையும் நம்மளை யோசிக்க வச்சுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு வர ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. ஆனா நாம இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு சிஎம் ஆயிரும். பிஜேபி இந்தியாவின் ஒரு பெரிய கட்சி அண்ட் நம்ம இந்தியாவை தொடர்ந்து ஆளுற ஒரு கட்சி. அந்த கட்சியாலேயே நம்ம தமிழ்நாட்டுல ஒன்னும் சாதிக்க முடியல. ஆனா நாம இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு சிஎம் ஆயிரும். 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தேமுதிக. திரையுலகில் மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் பண்புள்ள ஒரு மனிதர் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அவராலேயே ஒரே ஒரு வாட்டி தான் எதிர்கட்சி தலைவராக முடிய தவிர சிஎம் ஆக முடியல. ஆனா நாம இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு சிஎம் ஆயிரும். உலக நாயகன், அதீத புத்தி கூர்மை, சொல்லிலும் செயலிலும் பயங்கரமான வலிமை உள்ளவர். அவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மக்கள் நீதி மய்யம். என்னவாயிற்று? ஆனா நாம இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு சிஎம் ஆயிரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துண்டு சீட்டு துண்டு சீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் வந்து விமர்சிக்கப்பட்டார். பொதுவாக எல்லா பேச்சாளர்களும் மேடையில பேசும்போது அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசக்கூடும். அது மறந்துடக்கூடாது என்பதற்காக ஒரு சின்ன குறிப்பு எடுப்பதுண்டு. ஆனா இன்னைக்கு A4 sheet பக்கம் பக்கமா ஸ்கிரிப்ட், அதுக்கு பின்னாடி நாம குனிஞ்சு நிக்கிறோம். எல்லாம் போகட்டும், நம்ம திரையுலக பிரபலமே சிஎம் ஆகட்டும், சிஎம் ஆகி நிறைய மாற்றங்கள் கொண்டு வரட்டும். ஆனா அவர்களால் என்ன மாற்றங்கள் கொண்டு வர முடியும், மாற்றம் கொண்டு வர என்ன தெரியும்? இந்த கேள்வியை நம்ம எல்லாரும் நமக்குள்ள கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தெளிவு பிறக்கும். குடிப்பவன் எல்லாம் அறிவிலி அப்படின்னு நினைக்கிற அயோக்கிய உத்தமர்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இங்கே குடிச்சாலும் மண்டைக்குள்ள மசாலாவோட இருக்கிற நிறைய மதுப்பிரியர்கள் இருக்கிறோம். அண்ட் உங்களுடைய அரசியலின் வலிமை எங்களால் மட்டுமே. Cheers guys, drink responsibly, same time vote responsibly.